நம்ம தமிழ் AstroloG சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை பாருங்க.
வணக்கம். தமிழ் AstroloG channel நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த பதிவில் இந்த வாரத்துக்கான ராசி பலனை தான் பார்க்க போகிறோம். இந்த வாரம் ஜனவரி 22 முதல் ஜனவரி 28 வரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான ராசி பலனை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி நண்பர்களே, இந்த வாரம் பொருளாதார நிலை கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. சிலருக்கு எதிர்பாராத பணவரவும் கிடைக்கும். உறவினர்களோட வருகையால் சுப நிகழ்ச்சிகள்லாம் நல்லபடியாக நடக்கும். திருமண வயதில் இருக்கிற ஆண்கள் பெண்களுக்கு திருமண முயற்சிகளை எடுத்தால் கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். பழைய கடன்களை தீர்த்து வைத்து முடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் வீட்டு விசேஷத்தில் கலந்துப்பீங்க. அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். அரசாங்க சைடில் பெண்டிங் இருக்கிற கேசஸோ இல்லை போலீஸ் வழக்குகள், வம்புகள் எல்லாம் சரியாகி உங்கள் குடும்பத்துக்கு ஒரு நல்ல நிம்மதியான நிலையை கொடுக்குங்க. எல்லாமே அனுகூலமாக அமையும். வேலைக்கு செல்பவர்களுக்கு அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலை ஏற்படுங்க. சிலருக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கிறதுக்கு சாத்தியம் அதிகம் இருக்குங்க. புதிய வேலை முயற்சிகளுக்கு ட்ரை பண்ணுறவங்க கட்டாயம் ட்ரை பண்ணலாம். வியாபாரத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனம் தேவைங்க. அவசியமாக கொஞ்சம் முடிவெடுக்கிற நிலைமை ஏற்பட்டுச்சுன்னா கொஞ்சம் பக்கத்தில் தெரிஞ்சவங்கள்ட்ட இல்லை உங்களுக்கு யார் சரியாக இருக்குமோ அவங்கக்கிட்ட கேட்டு ஆலோசனை கேட்டு அதுக்கப்புறம் முடிவெடுக்கிறது நல்லது. அகலக்கால் வைக்க வேணாம். குடும்பத்தை நிர்வகித்து வர பெண்களுக்கு சந்தோஷமான நிலை உருவாகும். வீட்டில் ரொம்ப மகிழ்ச்சி, நல்ல சூழ்நிலையும் ஏற்படுங்க. வேலைக்கு செல்கிற பெண்மணிகளுக்கும் சுப நிகழ்ச்சிகளும் நல்ல சூழ்நிலையும், வேலை பணிகளை உயர்வோ இல்லை ஊதிய உயர்வோ பதவி உயர்வோ கிடைக்கிறதுக்கும் நல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் உங்களுக்கு ஒரு சிறந்த வாரமாக அமையும். அதிர்ஷ்ட நாட்கள் 22 ஜனவரி, 25 ஜனவரி. அதிர்ஷ்ட எண்கள் 2, 7. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான் மற்றும் முருகப்பெருமானை வழிபட்டு வாங்க. உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாம் நல்லபடியாக மாறி மகிழ்ச்சியை தர வேண்டிய வாரமாக இருக்கும். நன்றிங்க, வாழ்த்துக்கள்.